இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வுக்கு மட்டுமே பணிந்து வாழ்பவர்களாக இருந்தால், இப்ப அல்லாஹ் ஒரு சேலஞ்சு நமக்கு வைக்கிறான், டெஸ்ட் வைக்கிறான். நாம் உங்களுக்கு அளித்திருக்கும் தூய்மையானவற்றை தாராளமாக புசியுங்கள், மேலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்களா மூட பழக்கம் போட்டு இது சாப்பிடக்கூடாது, வேலை வெள்ளிக்கிழமை கறி சாப்பிடக்கூடாது, விளக்கு வச்சதுக்கு அப்புறம் உப்பு தின்னக்கூடாது, இதுக்கப்புறம் அது பண்ணக்கூடாது, இதுக்கு இது பண்ணக்கூடாது, எண்ணெய் வந்து எண்ணெய் சாப்பிடக்கூடாது, என்னென்னமோ போட்டு நீங்க ஆளு 1008 கண் இது போட்டு வச்சுக்கிட்டீங்களா? இப்ப நான் சொல்றேன், அதை எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வுக்கு மட்டுமே பணிந்து வாழ்பவர்களா இருந்தால். அப்ப இங்க அல்லாஹ் என்ன டிமாண்ட் பண்றான்? அல்லாஹ்வுக்கு பணிந்து இல்ல, அல்லாஹ்வுக்கு மட்டுமே பணிந்து. அல்லாஹ் புனிதமாக்குனதும் நாங்க ஃபாலோ பண்ணுவோம், ஜம்சமையும் நாங்க மதிப்போம், புரியுதா? நாகூர் தர்கால இருக்கக்கூடிய அந்த விளக்கையும் மதிப்போம், அங்க கொடுக்கிற தண்ணியும் மதிப்போம். அங்க தர்காவுக்கு வந்து கழுவி கொடுப்பாங்க தண்ணி, அந்த தண்ணியும் ஜம்சமும் ஈக்குவலா நாங்க மதிப்போம். இப்ப என்ன ஆயிடுச்சு? இப்ப அல்லாஹ் வந்து நீ நீ இந்த வாட்டத்துக்கே வராத, நீ ஆள் கிடையாதுன்றோம். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? எனக்கு மட்டுமே பணிந்து வாழ்பவர்களாக இருந்தா நான் சொல்றேன், நான் ஹலாலுன்னு சொன்னதெல்லாம் நீ சாப்பிடு. இப்போ இது வந்து நமக்கு டெஸ்ட். இப்ப உதாரணத்துக்கு கந்தூரி இருக்குல்ல, இந்த பூரியாம் ஃபாத்தியான் இருக்கு. அந்த பூரியா கந்தூரி ஃபாத்தியாம்பாங்க, பூரியாம் ஃபாத்தியாம்பாங்க. இந்த ஜாஃபர் சாதிக்குன்ற ஒரு இமாம் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அலியுடைய பேரன் அந்த மாதிரி வருவார். அவர் உண்மையான ஆளு, நல்ல ஆளு. அவரை வச்சு ஒரு ஸ்டோரி எழுதிட்டாங்க. இப்ப அந்த ஸ்டோரி செஞ்சு அந்த ஃபாத்தியா அன்னைக்கு செய்யற அன்னைக்கு அது செய்யறதுன்ட்டு இல்லை, அது அன்னைக்கு செய்ய போறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் நினைக்கிறேன். நாளைக்கு அந்த வீட்டுல ஃபாத்தியா அப்படின்னா இன்னிலிருந்தே பாத்தீங்கன்னா நான்வெஜ் வராது. நான்வெஜ் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. வீட்டுல இருக்கிற யாருமே சாப்பிட மாட்டாங்க, வெளியிருந்து வராது, சாப்பிட்டாலும் உள்ள நுழையாது. அந்த இடத்துல மேல ஒரு அஸ்மான் கிரின்னு சொல்லிட்டு ஒன்று கட்டிடுவாங்க, மேல ஒரு துணி கட்டிடுவாங்க, கிரீன் ஸ்கிரீன் கட்டிடுவாங்க. கட்டிட்டு பூவெல்லாம் கட்ட விட்டுருவாங்க. அந்த ஒரு ரூம் ஒன்று சுத்தம் பண்ணி அதை நீட்டா இதை பண்ணி சந்தல் கிந்தெல்லாம் அடிச்சு விட்டு அதை ஃபுல் பேக் பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல அந்த ஃபாத்தியா முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாளும் கறி சமைக்க மாட்டாங்க, வெஜிடபிள் பிரியாணி தான் சமைப்பாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் கறி நீ சாப்பிடணும், புரியுதா? அப்போ அந்த ஃபாத்தியாவை சாப்பிட்றது எந்த அளவுக்கு இருக்குன்னா, அந்த ஃபாத்தியாவுடைய அந்த தண்ணி இருக்குல்ல, சாப்பிட்ட தட்டு, அது கூட கழுவி குடிச்சிருவாங்க. ஏன்னா தண்ணி கூட வெளியே கொட்டக்கூடாது.
இந்த பூரிய சாப்பாடு சாப்பிட்டு நாங்களும் போவோம் விருந்துக்கு. வேலூர்லாம் கூப்பிட்டு போவாங்க. வேலூர்ல என்ன பண்ணுவாங்க, ஃபஜ்ர் தொழுகை முடிஞ்ச உடனே வெளியே ஆள் நின்றுருப்பான். அந்த வீட்டுல ஃபாத்தியா வச்சுக்கிட்டு ஒருத்தான் நின்றுட்டு இருப்பான். வந்துட்டு என்னம்பா வாங்க ஜி, எங்க வீட்டுல ஃபாத்தியா இருக்கு, வாங்க எல்லாம் விருந்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போவோம். அப்போ நாம எல்லாம் அப்பா எல்லாரும் போவோம். போனோம்னா அங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு வருவோம்ல, கூடுறாம்பாங்க. என்னடா இது அப்படின்னு பார்த்தா கூடியது தண்ணி வந்து புனித தண்ணி, இது வந்து கீழே கொட்டக்கூடாது அப்படிமா. இதெல்லாம் வந்து பழக்கம். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், உண்மையிலேயே நீ என்ன நான் புனிதமாக்கின விஷயத்தை மட்டும் புனிதமாக்குறதா இருந்தா நீ கறி சாப்பிடுங்கிறான். இப்ப வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுவோம், அன்னைக்கு இப்ப உதாரணத்துக்கு அந்த ஃபாத்தியாவுடைய 3 நாள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ. இப்ப என்ன ஆகும், அந்த பழைய சைத்தான் நம்ம உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கும். நம்ம என்ன எல்லாம் பார்ப்போம், குரான் பார்ப்போம், அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் இன்னைக்கு கறி செய்ய வேண்டாம், மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது. புரியுதா? அப்ப நேற்று வரைக்கும் இப்ப அம்மா என்ன பண்றாங்க, மாட்டுக்கறி சாப்பிடுறது இல்ல, மாட்டுக்கறி சாப்பிட சொல்லு, தெரியாம கொடுத்தா மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க. ஆனா இதுதான் மாட்டுக்கறின்னு சொல்லி, ஆனா எல்லாம் ஹலாலாக்குன்னு தானே சாப்பிடு, சாப்பிட மாட்டாங்க. நமக்கு பிடிக்காத அலர்ஜி ஆகிற விஷயங்கள் தனி, அது விஷயம், அது விட்டுரு. சில உடம்புகளுக்கு சில உணவுகள் பார்த்தோன்னே அலர்ஜி ஏற்படுத்தும், சாப்பிட்டா அது என்ன பண்ணும், மூஞ்சியெல்லாம் கண்ணு மூஞ்செல்லாம் வேந்துரும், இதாயிரும், அது தனி கேட்டகரி. இந்த மாதிரி சில ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இருக்கு. இந்த தர்காவுக்கு இந்த அவுலியாவுக்கு இது சாப்பிடக்கூடாது, அந்த அவுலியாவுக்கு அது சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குல்ல. இப்ப நம்ம அல்லாஹ் நமக்கு என்ன சொல்றான்னா, அந்த அன்னைக்கு நம்ம வேணும்னே சாப்பிடணும். அந்த அன்னைக்கு காய்ச்சல் நமக்கு 100 டிகிரி இருந்தாலும் அந்த அன்னைக்கு நான் மாறிட்டேன்னு அல்லாஹ் காட்டணும். இல்ல அல்லாஹ் நான் மாறி இருக்கேன் பாரு அப்படின்னு. இப்ப இதெல்லாம் எங்க இருந்து வந்தது பழக்கம்? சபரிமலைக்கு மாலை போட்டா கறி சாப்பிடுறது இல்லையா? அவன் சாப்பிட மாட்டாங்க, 40 நாள் செய்ய மாட்டாங்க, வீட்லயும் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாலை போட்டு அது கழட்டுற வரைக்கும் கறியே சாப்பிட மாட்டாங்க. அதனாலதான் எங்கேயுமே சுத்தபத்தமா இருப்பாங்க. இந்த டம்ளர் கூட யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர்ல தான் டீ சாப்பிடுவாங்க, எல்லாமே இருக்கும். அப்ப இதெல்லாம் அங்கிருந்து வந்தது, புரியுதா? அப்ப அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான், நான் புனிதமாக்கின விஷயங்களை தவிர வேற எதுவும் புனிதம் கிடையாதுன்ட்டானா. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சாப்பிட்றதுலயும் ஃபாலோ பண்ணோம். அடுத்தது என்ன, எதெல்லாம் நம்ம புனிதம்னு வச்சிருக்கோம், கயிறு கட் பண்ணு, இல்லைங்க அதை நாளைக்கு போய் கட் பண்ணிக்கிறேன், இப்போ நீ ஏமாத்துற, உள்ளுக்குள்ள ஒன்னால முடியல. இப்ப இதெல்லாம் என்ன இது, இப்லீஸுக்கு முடியல, இன்னி வரைக்கும் சஜிதா பண்ண முடியல ஆதம் நபிக்கு. எதை வேணாலும் அவனால செய்ய முடியுது, இது மட்டும் அவனுக்கு கசக்குது இல்ல. அதே கேரக்டர் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். இப்ப இன்னைக்கே நாம வந்து இப்ப இதெல்லாம் நம்மளால முடியலன்னா சூப்பரான ஒரு இது சொல்றோம், ஹயாமத்துல போய் மறுமையில போய் மஹஷர்ல போய் கபர்ல போய் தான் நம்ம சொர்க்கத்துக்கு போறோமா நரகத்துக்கு போறோமான்னு சஸ்பென்ஸ் எல்லாம் தேவையே இல்லை. நான் இன்னைக்கே நம்ம முடிவு பண்ணிக்கலாம், கண்டிப்பா நாம போற இடம் நரகம் தான். ஏன்னா இந்த டெஸ்ட் எல்லாம் சொல்றான்ல, எனக்கு மட்டுமே கட்டுப்பட்டுறவங்க உண்மையா இருந்தா எனக்கு வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், நான் ஹலாலுன்னு சொன்னதை ஹலாலாக்குங்கடா, மத்ததெல்லாம் தூக்கி போடுங்க. அப்ப இது எல்லாமே அல்லாஹ் என்ன சொல்றான், தூக்கி போடுங்க. அப்போ வீட்டுல படம் இருந்தா தூக்கி போடணும், கையில கயிறு இருந்தா தூக்கி போடணும், புரியுதா? அந்த விளக்கு, அந்த அதுக்குன்னு ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, அதெல்லாம் பிசினஸ். அது எதுவுமே ஃப்ரீ கிடையாது, புரியுதா? அல்லாஹ்வுடைய தீன்ல எல்லாமே ஃப்ரீ, இங்க எல்லாமே பிசினஸ். அதனாலதான் அல்லாமா இக்பால் என்ன சொல்லுவாரு, அது கபர் வழிபாடு இல்லம்பர், கபருடைய வியாபாரம் வரும், கபருக்கு திஜாரத் கர்த்தேன் அப்படிம்பாரு. பிசினஸ் அங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சடங்குக்கும் காசு, பாத்தியா ஓதுனா காசு, தாயத்து ஓதுனா காசு, ஒரு யாசின் ஓதுனா காசு, புரியுதா? கை உடம்பு சரியில்லை மந்திரிச்சு ஓதுனா காசு. இப்ப இதெல்லாமே. அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், இது கட் பண்ணி பாருங்க, இது கட் பண்ண முடியல உங்களால, அது நடுங்கும். அந்த கயிறு 10 வருஷமா கட்டிட்டு இருக்கு, இதெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம், 20 வருஷம் ஆயிடுச்சு, அதனால ஒன்னும் தெரியறது இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் கயிறு கட்டுறோம்னு நினைச்சு பாரு, எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அது அப்படி இருக்கும். அப்ப அதுல இருந்து நமக்கு ஈமான் இருக்கா இல்லையாங்கிறத இங்கே ப்ரூஃப் ஆயிரும். அதனால தான் இவங்க சொல்றாங்களே, உமர் லேவனு கூட என்ன சொல்றாங்க, என் தம்பியை கொடுத்துங்க, என்கிட்ட கொடுங்க, நான் எடுத்து காட்டுறேன் அல்லாஹ்க்கு ஈமான் இருக்குன்னு. அதனால இப்ராஹிம் என்ன பண்ண, அல்லாஹ் என் பையனை அரு பார்ப்போம், நான் சொல்றேன் அரு பார்ப்போங்கிறான். அப்ப பையனை அறுக்க வந்தாங்க, நம்ம உட்காந்து என்ன டயலாக் அடிக்கிறது, இப்ராஹிம் நபி தியாகம் என்ன தியாகம், அவர் பையனை அறுத்தார், நீ ஒரு கயிறு அறுக்க முடியல. இப்ப நான் என்ன, அல்லாஹ் இதுதான் கிளியர் கட்டா முடிஞ்சிருச்சு இல்ல. அல்லாஹ் எங்கேயாவது இந்த கயிறை பத்தி பேசியிருக்கானா? அல்லாஹ்வுடைய ரசூல் எங்கேயாவது இந்த கயிறுகளை கட்டிட்டு சுத்துங்கன்னா? இல்லைங்களா. அப்ப கட் பண்ண வேலை முடிஞ்சது. அப்ப கட் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன இது வருது அப்படிங்கும்போது மாட்டிக்குவோம். அப்ப இது மாதிரி நம்ம மூட பழக்கம் நிறைய இருக்கும். சாயந்தர நேரத்துல அதை விளக்கு போடக்கூடாது, அது ஏதோ ஒன்று வச்சிருப்பாங்க. விளக்கு வச்சதுக்கு அப்புறம் காசு தர மாட்டான், இந்த மாதிரி நிறைய இருக்கு. விளக்கு வச்சதுக்கு அப்புறம் உப்பு தர மாட்டேன், என்ன இது பண்ண மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இந்த மாசத்துல கல்யாணம் வைக்க மாட்டோம், புரியுதா? அந்த மாதிரி இருக்கு. சில மாசங்கள் இருக்கு, சஃபர் மாசமும் என்னவோ, அது சஃபர் மாசத்துல நாங்க கல்யாணம் வைக்க மாட்டோம், இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கு. அப்ப அந்த எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், உடைச்சு காட்டணும்.